நீங்க தூருக்கிட்ட தண்ணி கொடுத்தாலோ செடியினுடைய வளர்ச்சி ஆட்டோமேட்டிக்கா தடப்படும். எப்படி தடப்படும் சொன்னா வேர் பகுதி அழுகிரும். சந்தன மரத்தினுடைய அடிப்படை கோட்பாடு தண்ணி தூருக்கிட்ட தேங்க கூடாது, காயனம் பாயனம். ஏனால் இது வறட்சியை தாங்கி வளரும் பயிறு தான் வெள்ள சந்தனம். இங்க பாருங்க, அழுகிருச்சா? இதுக்கு காரணம் தூருக்கிட்ட தண்ணி தேங்குறது, அதிக உழவு கொடுக்கிறது, இத மாதிரி ஒட்டி ஓட்டுறது. தோட்டம் முழுவதும் வேறு பிடிச்ச தாவரங்களை பரப்பி விடுங்க. புரியுதா? லெகுமினேசிய கிராப், ரைசோபியம், உளுந்து, சணப்பு, தக்கப்பூண்டு, துவரை, ஒளிஞ்சி, உளுந்து, கடலை, பாசிப்பயிறு, தட்டப்பயிறு, இதெல்லாம் வேறு பிடிச்ச தாவரங்கள். எங்கும் விதைச்சு விடுங்க. 6 மாதத்துக்கு ஒரு பாரசிட வளர்றதை விட இங்க நல்லா வளரும். கம்ப்ளீட்டா விதைச்சு விடுங்க.
மறுபடியும் தலை போட்டு
தலை ஜலம் போடணும் சார். மொத்தத்துல இத முழுதும் தலையா பரப்புங்க சார். என்னென்ன தலை, சவுக்கு இலையா, மலைவேம்பு இலையா, என்னென்ன வேஸ்ட் கிடைக்குது எல்லாத்தையும் பரப்புங்க. அதுக்குதான் இப்படி மண்ணை அணைக்க சொன்னது. இதுல தண்ணி தேங்கலாம், தண்ணி தேங்கலாம், போடுற வேஸ்ட் மக்கிரும்.